அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏன் எதற்கு என்று தெரியாமல் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இதை செய்யுங்கள், நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு தற்போது பல கிரகநிலைகள் மிகவும் வலுவாக அதிக நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் வலம் வருகின்றன. அப்படி இருந்தாலும் கூட ஏன் எதற்கு என்னுடைய வாழ்வில் பல சிரமங்கள் உள்ளது என்று தெரியாமல் சிக்கி தவிக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பதில் சொல்லக்கூடிய வகையில்தான் இந்த பதிவு அமைகிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். பிதுர் காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் பத்தாம் இடமான கர்மஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அவருடன் இணைந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க மாதுர் காரகராகிய சந்திரன். அவர்களுடன் இணைந்து ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனும் கர்மஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக ராகு ஆறில் சஞ்சரிக்கிறாருங்க. ராசியின் உச்ச அதிபதியான சனி பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். இப்படி பல கிரக நிலைகள் மிக சாதகமாக இருக்கின்றன. சாதகமற்ற சூழல்ல முழு சுபகிரகமான குரு அஷ்டமத்தில் இருந்தாலும் அவர் செவ்வாயுடன் இணைந்து குரு மங்கள யோகத்தை உருவாக்குகிறார். கேது விரயத்தில் இருந்தாலும் குருவின் சுப பார்வை கேதுவின் மீது பதிவதால் பல சிரமங்கள் கட்டுக்குள் இருக்கும். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருந்தாலும் கூட ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல சிக்கல்களை சிரமங்களை சந்தித்து வரக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இரண்டு வகையான தோஷங்களால் இந்த பாதிப்புகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அவற்றில் முதலாவதான தோஷமாக பார்க்கப்படுகிறது கர்மதோஷம். துலாம் ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்வில் தெரிந்தோ அல்லது தெரியாமல் செய்த பல சிரமங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளால் உள்ள விளைவுகள் தான் கர்மதோஷமாக பார்க்கப்படுகிறது. அதன் காரணமாக ஏன் எதற்கு என தெரியாமல் பல கஷ்டங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாங்க. மற்றொன்று மிக முக்கியமானதாக பார்க்கப்படுவது பித்ரு தோஷம், பித்ரு கர்மா என்று சொல்லக்கூடிய முன்னோர்களுடைய ஆன்மா சரியான முறையில் இளைப்பாறுதலை பெறாமல், அதாவது ஆன்மா சாந்தி அடையாமல் இருப்பதால் கூட தங்களுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல தோஷங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவேதான் சரியான முறையில் நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அனுசரிக்கக்கூடிய ஆடி அமாவாசை தினத்தில் சரியான முறையில் விரதமிருந்து தர்ப்பணம் கொடுத்து இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் அவர்களுடைய ஆன்மா இளைப்பாறுதலை பெறும். மிக பெரிய அளவில் தங்களுடைய வாழ்வில் திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகக்கூடிய யோகமும் உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் இந்த தருணத்தில் இயல்பாக மனதில் ஒரு எண்ணம் தோன்றும், நான் செய்த தவறுகளுக்காக பொறுப்பேற்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆனால் என் முன்னோர்கள் செய்த தவறுகளுக்காக நான் ஏன் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும், அவர்களுடைய தவறுகளை நாம் ஏன் பொறுப்பேற்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றலாம். அதற்கு விடையாக நிச்சயமாக இந்த உலகம் என்பது நாம் முன்னோர்கள் நமக்கு அளித்த ஒன்றாக தான் உள்ளது. நாம் தற்போது இருக்கக்கூடிய வீடு அல்லது இடம் அல்லது அனுபவிக்கக்கூடிய செல்வ வளங்கள் அத்தனையும் நாம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்த ஒன்றாக தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படி நாம் முன்னோர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய நல்ல வளங்களை நாம் நிறைந்து அனுபவிக்கிறோம். ஆனால் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையாமல் இருப்பதற்கு நம்மளுடைய இந்த பித்ரு கடன் தான் மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. எனவேதான் இந்த பித்ரு கடனை கழிப்பதற்கு, பித்ரு தோஷத்தை நீக்குவதற்கு இந்த தர்ப்பணமும் அமாவாசை வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொண்டால் நிச்சயமாக ஏன் எதற்கு என்று தெரியாத பல கஷ்டங்கள் உங்களுடைய வாழ்க்கை விட்டு விலகுவதோடு திடீர் அதிர்ஷ்டம் நிச்சயமாக உண்டாகும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் பிதுர்காரகனாகிய சூரியனும் மாதுர்காரகனாகிய சந்திரன் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிக்கும் போது துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த நிகழ்வு அனுசரிக்கப்படுகிறது. பனிரெண்டு ராசிக்காரர்களுமே இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் நல்ல நன்மை உண்டு. இருந்தாலும் கூட கர்மதோஷத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் பித்ரு தோஷ பாதிப்புகளையும் விளக்கக்கூடிய கர்மஸ்தானத்தில் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் வீற்றிருப்பது நிச்சயமாக நல்ல பலன்களை துலாம் ராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தரும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. வருடத்தில் பனிரெண்டு அல்லது பதிமூன்று அமாவாசைகள் வந்தாலும் கூட மிக முக்கியமாக மூன்று சிறப்பான அமாவாசைகள் பார்க்கப்படுகின்றன. அதில் மகாலய அமாவாசை, ஆடி அமாவாசை, மற்றொன்று தை அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைகளிலும் நிச்சயமாக முன்னோர்களுக்கான தர்ப்பணம், இறை வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ள வேண்டுங்க. அப்படி மேற்கொள்வதால் பித்ரு கடன் அங்கு நீங்கி மிகப்பெரிய அளவில் நன்மை உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் மற்றொரு கேள்வி இயல்பாக நம்மளுடைய மனதில் தோன்றலாம். என்னவென்றால், நான் இந்த தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய வேளையில் என்னுடைய பெற்றோர், என்னுடைய முன்னோர்கள் மற்றொரு பிறவி எடுத்து இந்த பூவுலகில் வசித்துக் கொண்டிருக்கும் போது நாம் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டால் பலன் கிடைக்குமா என்ற கேள்வியும் எழலாம். அப்படி முன்னோர்கள் தற்போது மறுபிறவி எடுத்திருந்தாலும் கூட அவர்களுடைய வாழ்வில் இருந்த இந்த பித்ரு தர்ப்பணம், பித்ரு தோஷத்தினால் ஏற்பட்ட பல பாதிப்புகள் விலகி நீங்கள் கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் அவர்களுடைய வாழ்வில் நல்ல பலன்களை கொடுப்பதோடு மட்டுமல்லாது தங்களுடைய வாழ்விலும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை நிறைந்து கொடுக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இன்னும் சிலர் என்னால் இந்த ஆடி அமாவாசை விரதத்தை கடைபிடிக்கவில்லை, ஆனால் நான் மிக பெரிய அளவில் பல தானங்களை செய்து வருகிறேன், குறிப்பாக மற்றவர்களுடைய பசியை தீர்க்கக்கூடிய வகையில் பலருக்கு அன்னதானம் கொடுத்து வருகிறேன். அப்படி கொடுத்தாலும் கூட என் வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல கஷ்டங்கள் சிரமங்கள் என்னை துரத்தி கொண்டேதான் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கும் நிச்சயமாக இந்த பித்ரு தோஷம் என்பதுதான் தடையாக உள்ளது என்பதை உணர்ந்து கொள்ளலாம். ஏனென்றால் நீங்கள் செய்யக்கூடிய இந்த அன்னதானம் என்பது உலகிலேயே தலை சிறந்த தானமாக பார்க்கப்படுகிறது. அதில் எந்த விதமான தவறும் இல்லை. அந்த அன்னதானத்தின் மூலமாக உங்களுடைய கர்ம பாதிப்புகள் நிச்சயமாக விலகும் என்பது யதார்த்தமான உண்மை. இருந்தாலும் பித்ரு தோஷம் என்பது நிவர்த்தி ஆகாமல் உங்களை துரத்தி கொண்டேதான் இருக்கிறது. எனவேதான் பித்ரு வழிபாடு தர்ப்பணம் மிக முக்கியமான ஒன்றாக நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ளலாம் என்றால் தாய் தந்தை இல்லாத நபர்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். யார் மேற்கொள்ளக்கூடாது என்றால் தாய் தந்தை இல்லாத பெண்கள், சகோதரர் இருக்கும்போது இந்த வழிபாட்டை நிச்சயமாக மேற்கொள்ளக்கூடாது. அதே போன்று தாய் தந்தை உயிருடன் இருப்பவர்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது. மிக முக்கியமாக இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது என்றால் அன்றைய தினத்தில் அதிகாலையிலே எழுந்து நீராடி தர்ப்பணம் செய்துவிட்டு இறை வழிபாட்டை மேற்கொண்டு விட்டு பிறகு அன்னதானத்தையும் நீங்கள் வழங்கலாங்க. இங்கு உங்களுடைய அன்னதானம் வழங்கப்படுவதால் கர்ம தோஷம் நீங்கும். சரியான முறையில முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதால் பித்ரு தோஷமும் நீங்கும். ரெண்டு தோஷங்களும் நீங்கி ரெட்டிப்பு திடீர் அதிர்ஷ்டம் உங்களுடைய வாழ்வில் உண்டாகுவதற்கான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் மற்ற ராசிக்காரர்களை விட கர்மஸ்தானத்தில் சூரியனும் சந்திரனும் சஞ்சரிக்கும் போது இந்த வழிபாட்டை மேற்கொள்வது கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்றைய தினம் ஆடி பெருக்கு. ஆடி பெருக்கன்று மிக முக்கியமாக புதிய வேலையில் இணையலாம், புதிதாக கட்டிடங்களை திறக்கலாம், புதிய தொழிலை துவங்கலாம். அட்சய திருதியை விட மிக மேலான தினமாக இந்த ஆடிப்பெருக்கு பார்க்கப்படுகிறது. அன்றைய தினத்தில் தங்க நகைகள் வாங்கலாம். அப்படி வாங்குவதால் தங்களுடைய வாழ்வில் செல்வ வளம் நிச்சயமாக பெருகும். கடனை அடைக்கலாங்க. ஆனால் கடன் வாங்க வேண்டாம். கடன் வாங்குவதால் கடன் தொல்லை அதிகரிப்பதற்கான சூழல் உருவாகலாம். இது போன்ற செயல்களை செய்தால் ஆடிப்பெருக்கில் மிக பெரிய அளவில் நன்மை உங்களை தேடி வரும். அதே போன்று ஆடி அமாவாசை முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் பல ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் எதற்கு என்று தெரியாத கஷ்டம் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வை விட்டு துளைவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திடீர் அதிர்ஷ்டமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கும்.